सच्चिदानंद सद्गुरु साईनाथ महाराज की जय।
சாய்ராம். ஸ்ரீ சாயி சத்சரிதம் மராத்தியில் ஓவி நடையில் எழுதப்பட்ட மூல கிரந்தத்தின் தமிழ் மொழிபெயர்ப்பிலிருந்து நாற்பத்தி ஏழாவது அத்தியாயத்தை இப்பொழுது நாம் கேட்கலாம். ஸ்ரீ கணேஷாய நமஹ. ஸ்ரீ சரஸ்வத்யை நமஹ. ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஸ்ரீ குலதேவதாயை நமஹ. ஸ்ரீ சீதா ராமச்சந்திராப்யாம் நமஹ. ஸ்ரீ சத்குரு சாயிநாதாய நமஹ. சாயியின் திருமுகத்தை ஒரு கணம் பார்த்தால் போதும், எண்ணற்ற பிறவிகளின் துக்கம் நீங்குகிறது. அது பரமானந்தத்தின் பிறப்பிடம். சாயியின் திருமுகம் போற்றத்தக்கது. அவரது கருணை நோக்கினால் அக்கணமே பக்தர்களின் கர்ம பந்தம் விடுபடுகிறது. கணமாத்திரத்திலேயே ஆத்மானந்தம் கிடைக்கிறது. அவரது கிருபா திருஷ்டியின் முன் கர்ம அகர்மங்களின் முடிச்சு நெகிழ்ந்து விடுகிறது. அந்த கிருபா பாஸ்கரனின் பிரகாசத்தில் சம்சார பந்தம் என்ற மின்மினி பூச்சிகள் ஒளியிழந்து போகின்றன. ஜகத்தின் பாபங்களை பாகீரதி அலம்புவதினால் அவளே மலினமாகிறாள். தன் அழுக்குகளை நீக்குவதற்கு சத்புருஷர்களின் சரணங்களை வேண்டிக் கொள்கிறாள். சத்புருஷர்கள் எப்பொழுது ஸ்நானத்திற்கு வருவார்கள், அவர்களுடைய சரண ஸ்பர்சம் எப்பொழுது கிடைக்கும் என்று எதிர்பார்க்கிறாள். அவர்களிடமிருந்து அல்லாமல் பாபத்திற்கு வேறு பரிகாரம் இல்லை என்று கங்கைக்கு நன்றாக தெரியும். இவ்வித சாதுக்களின் மகுடமணியான சாயி சமர்த்தரின் வாணியை குறித்து அறிந்த திட பக்தியுள்ள சஜ்ஜனங்கள் அத்தியந்த மரியாதையுடன் அந்த பாவன கதையை கேளுங்கள். இக்கதை விசேஷ மகிமையுள்ளது. ஸ்ரோதாக்கள் நல்லறிவுள்ளவர்களாக இருந்தாலும் அஞ்ஞானிகளாக இருந்தாலும் இந்த உத்தம கதையை கேட்டால் கர்ம உபாதை நீங்குகிறது. கண்ணினுடைய கண், செவியின் செவியும் கூட சாயியே. தானே மகானுபாவனான சாயி என் இதயத்தில் நுழைந்து இந்த விருத்தாந்தத்தை சொன்னார்.
விசேஷமான விசிஷ்டமான இக்கதையை கேட்டால் ஸ்ரோதாக்கள் தம் ஷரீர உணர்வை மறந்து போய்விடுவார்கள். பிரேம பாவங்கள் பொங்கி எழும். சாயியின் நாவிலிருந்து வந்த இக்கதைகளின் உத்தேசத்தை தெரிந்து கொண்டு அவைகளின் தாத்பரியத்தில் ஒரு கண்ணோட்டம் விட்டால் ஸ்ரோதாக்கள் கிருதார்த்தர்கள் ஆவார்கள். ஸ்ரோதாக்களே, என் வாக்கை கேளுங்கள். இக்கதையை சொல்பவன் நானே. ஆனால் நானும் கூட உங்களைப் போல் இதில் உள்ள பாவத்தை தெரிந்து கொள்வேன். பக்தர்கள் மேல் சாயிக்கு இருக்கும் பிரேமையை ஸ்மரித்து கொண்டால் மனது தன் மனோதர்மத்தை மறந்து போகிறது. பிரபஞ்ச உபாதைகள் அடங்குகின்றன. இதைவிட அதிக பயன் என்ன இருக்கிறது? முன்கதை தொடர்பு. ஸ்ரோதாக்கள் நிச்சலராக பிரசாந்தமாக கேட்டால் மனதிற்கு அதிக திருப்தி உண்டாகும். சென்ற அத்தியாயத்தின் கடைசியில் ஸ்ரோதாக்கள் இரண்டு ஆடுகளின் கதையையும் பாபாவிற்கு அவைகள் மேல் இருந்த பிரீத்தியையும் அவைகளின் முன்ஜன்ம ஸ்மிருதியையும் குறித்து கேட்டீர்கள் அல்லவா? அவ்விதமானதுதான் இக்கதையும் கூட. எல்லை மீறிய திரவிய லோபம் எப்படி வீழ்ச்சிக்கு வழிகாட்டுகிறது என்பதை கவனமாக கேளுங்கள். சாயியே தன் கருணா கடாட்சத்தினால் கதையை நேரடியாக தெரிவித்தார். ஸ்ரவணத்தில் எந்த விக்னமும் இல்லாமல் இருந்தால் சுக சந்தோஷங்கள் அதிகரிக்கும். கதையை சொல்பவன், சொல்லும் உதடுகள் எல்லாமும் சாயி சமர்த்தன். அப்படியானால் ஹேமாத்தியார் கேவலம் பெயருக்கு மட்டுமே. சாயி கதாசாகரத்தின் கரையில் அமர்ந்திருக்கும் நமக்கு கதைகளின் குறைவு ஏது? கல்பக தருவின் கீழே ஏதாவது கோரிக்கை தோன்றினால் அது நடந்தே தீரும். பாஸ்கரனின் வீட்டில் தீபத்தை பற்றி ஏன் சிந்தனை? நிரந்தரம் அமிர்தபானம் செய்பவர்களுக்கு விஷத்தின் நினைவு வருமா? நமக்கு சாயி என்ற தெய்வம் நம் பின்னாலேயே இருக்கும் பொழுது கதாமிருதத்திற்கு என்ன குறை? யதேஷ்டமாக அந்த அருகாமையை அனுபவிக்கலாம். கர்ம சித்தாந்தம் மிக கடினமானது, யாருக்கும் புரியாதது. மகா மகா ஞானிகளையும் கூட மோசம் செய்வது. ஆனால் பக்தர்கள் ஏதும் அறியாதவர்கள், கள்ளமில்லாதவர்கள், அவர்கள் கரை சேர்வார்கள். அப்படியே பரமேஸ்வரனின் நியமம் மீற முடியாதது, அதாவது தாண்ட முடியாதது. அதை யார் மீற வல்லவர்? அதனால் சதா லௌகீக தர்மங்களை அனுசரித்து அந்தந்த கர்மங்களை செய்ய வேண்டும். இல்லாவிட்டால் அத்தியந்த அதர்மாச்சரணையில் வீழ்வார்கள்.
மரண சமயத்தில் செய்யும் கர்மங்களை அனுசரித்து அதற்கு தகுந்த ஜன்மங்களை அடைகிறார்கள். யதா கர்ம யதா ஸ்ருத என்று சிலர் தங்கள் கர்மங்களை ஒட்டி ஞானத்தை அனுசரித்து சுக்ல பீஜங்களை விதைத்து யோனி மூலம் பிரவேசித்து ஜனிப்பார்கள். சிலர் தாவரங்களாக பிறப்பார்கள். யதா பிரக்ஞா ஹி சம்பவ, அவரவர்கள் புத்தியை அனுசரித்து அவரவர்கள் ஜன்மம் ஏற்படும். இந்த வச்சனத்தின் அர்த்தம் தெரியாது. அதனால் மீண்டும் ஜன்மம் எடுக்க வேண்டுமானால் விரும்பிய ஜன்மத்தை பெற முடியும். இருப்பினும் மீண்டும் சரீரத்தை எடுக்க வேண்டும் என்று விரும்புபவர்கள் மூடர்கள், அஞ்ஞானிகள். அவர்கள் சம்பாதித்து கொண்டதை அனுசரித்தே அவர்களுக்கு சரீரங்களின் பிராப்தி என்று அறிந்து கொள்ள வேண்டும். அதனால் சரீரம் விழுந்து போகும் முன்னரே ஆத்ம ஞானம் பெற கிடைத்த மாணவ ஜன்மத்தினால் அடைந்த விலைமதிப்பற்ற சந்தர்ப்பத்தை நழுவ விடாதவர்களே விவேகிகள் என்று தெரிந்து கொள்ளுங்கள். அவர்களே பிரபஞ்ச பந்தனங்களிலிருந்து முக்தராவார்கள். மற்றவர்கள் ஜரண் ஜனன மரண சக்கரத்தில் வீழ்வார்கள். எப்பொழுதும் ஷரீர பந்தனத்தை விடமாட்டார்கள். ஜன்ம ஜென்மாந்தர யாதனை, அதாவது சித்திரவதை விட்டு போகாது. இப்பொழுது இந்த கதையின் விசேஷத்திற்கு வருவோம். அந்தரங்கத்தில் தகாத எண்ணம் வைத்து நான் தேகம் என்ற ஞானத்தில் இருந்தால் சாத்வீக அஷ்டபாவங்கள் நீங்கிவிடும். மிகவும் அதிகமான தனத்தை பக்கத்தில் வைத்து அதிகம் பேராசை பிடித்தவனின் வாழ்க்கை லட்சியமில்லாமல் இருக்கிறது. ஜீவனம் முழுவதும் வீண் என்றே உணர்வான். மேலும் விரோத பாவம் சரீரத்தில் சஞ்சரிப்பது ஒரு பொழுதும் நல்லதல்ல. அதிலிருந்து மனதை கட்டுப்படுத்தி கொள்ள வேண்டும். இல்லாவிட்டால் அது வாழ்க்கையை அழித்துவிடும். பரஸ்பர விரோதத்தின் பலன் உத்தம ஜன்மத்திலிருந்து அதம ஜன்மத்திற்கு பிரயாணம். ருணம், சத்ருபாவம், ஹத்யை இவை தீரும் வரையிலும் ஜன்ம பரம்பரை விடுவதில்லை. அது தொடர்ந்து கொண்டே இருக்கிறது. இந்த விஷயத்தில் பரம பவித்திரமான சாயியின் நாவிலிருந்து வெளிவந்த அமிர்த வாணியை ஸ்ரோதாக்களுக்குச் சொல்வேன். அமைதியாக கேளுங்கள். சாயி மாதா சொன்ன இக்கதையை நான் கேட்டேன். கேட்டது போலவே எனக்கு ஞாபகம் வந்தவரை சொல்வேன். சாயி தானே சரித்திரக்காரன். சவிஸ்தாரமான கதையை தானே எழுதி கொள்வார். ஹேமாத் கேவலம் நிமித்தமாத்திரன். அவனை ஆட்டி வைக்கும் சூத்திரதாரன் சாயியே. சாயி பக்தர்களே, நாற்பத்தி ஏழாவது அத்தியாயத்தின் தொடர்ச்சியை நாம் அடுத்த தொடரில் கேட்கலாம். சாயியை பணிக. அனைவருக்கும் சாந்தி நிலவட்டும். ஓ.
Sairam.
Sachidanand Sadguru Sainath Maharaj की जय.